ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cholabattora. சோலா பட்டோரான்னா sundalpuri. sundalpuri எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பூரி வந்து ஸ்பெஷலாக சாதாரண எல்லா பூ வேறு வே சாதாரண பூரியை விட இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பார்ப்போம் எப்படி செய்யலான்ட்டு. அதுக்கு வேணுன்ற ஜாமான் ஒரு கப்பு மைதா, ஒரு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உப்பு வேணுன்ற அளவு உப்பு, சீனி ஒரு கால் டீஸ்பூன் சீனி, அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூனு தயிர். இதை நம்ம போட்டு உப்பு, சீனி, உப்பு, எண்ணெய், தயிர் இதை போட்டு நம்ம பிசைய போகிறோம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு பிசைஞ்சாச்சு இப்போ தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இதில் இதில் கொஞ்சோളം எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் இப்படி தடவி காயாமல் இப்படி வச்சிடணும். வச்சு ஒரு மூணு மணி நேரம் வச்சிடணும். மூணு மணி நேரம் இல்லை ரெண்டு, குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது வைக்கணும். வச்சு மூடி வச்சுருவோம். அப்படி இப்படி மூடி வச்சுருவோம். வச்சுட்டு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு பூரி செய்யணும். இப்போ நம்ம பூரிக்காக வேண்டி இது சுண்டல் சுண்டல் ராத்திரி நனைய போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ இந்த வாணலியில் செய்ய போகிறோம். சுண்டல் செய்ய போகிறோம். எப்படி செய்வோம் பார்ப்போம். எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, இதில் தேங்காய் தேங்காய் பல்லு பல்லாக எடுத்துருக்கு, தேங்காய் போட்டுருவோம். மிளகாயும் போட்டுருவோம், வெங்காயம் போட்டுருவோம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு வதங்கின பின்னாடி நம்ம இஞ்சியை போடணும். இதுக்கான உப்பை நம்ம போட்டு, வெங்காயத்துக்கான உப்பு தான் போடுறோம். ஏன்னா சுண்டலில் உப்பு போட்டே வேக வச்சுட்டோம். இப்போ நம்ம இஞ்சி போட்டுருவோம். இஞ்சி போட்டு தக்காளி போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம்.
இப்போ மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி பவுட்ரு, சாதாரண ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஊற்றி நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் மூடி வச்சு வதக்குவோம் வதக்குவோம் இந்த மஞ்சள் மஞ்சளோட பச்சை வாடை போடுறாப்புல மூடி வச்சு வதக்குவோம். இப்போ நம்ம இந்த சுண்டலும் போட்டு ஊற்றிடுவோம். குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஊற்ற போகிறோம். கார்ன்ஃப்ளவர் கரைச்சி கட்டி இல்லாமல் இந்த கரைச்ச கார்ன்ஃப்ளவரை நம்ம இதில் ஊற்றிடுறோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி ஒரு அரை அரை டீஸ்பூனு இஞ்சி ஜீனி போட்டு இறக்கணும். இப்போ இது நல்லா ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு அரை அரை கரண்டி ஜீனி போடணும். ஜீனி போட்டு இறக்குவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி செய்வோம். இப்போ நம்ம வானலியை அடுப்பில் வச்சு பற்ற வச்சு விட்டு பூரியை அந்த எண்ணெய் சூடட்டும். இந்த மாதிரி உருண்டையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி தேய்க்கணும். ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு தேய்ப்போம். இப்போது என்ன சரி இப்போ சோலா சோல் பூரி சென்னா இதான் சுண்டல் ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சு இதை நான் ஒன்று காமிக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தயிர் போட்டு பிசைஞ்சு வச்சா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இப்படி சாப்பிடணும், இப்படி எடுத்து சாப்பிடணும். Thank you for வாட்சிங்.